என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு ஒரு உத்திரவாதம் கொடுக்கின்றேன். இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்டு முடித்த 48 மணி நேரத்திற்குள் நீ நினைத்த விஷயம் ஒன்று நடந்தே தீரும். வராகியினுடைய வாக்கினை சாதாரணமாக நினைத்து என் பிள்ளை ஒரு பொழுதும் நீ கடந்து விடக்கூடாது. என் குழந்தையின் வாழ்க்கையில் நான் நடத்த நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் படிப்படியாக நான் நடத்தி கொண்டே இருக்கின்றேன். தாமதங்கள் ஆகிவிட்டதே என்று எண்ணி வருந்தாமல் நடப்பது எல்லாம் நம்முடைய நல்லதற்குத்தான் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டாலே போதும். எப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க தொடங்கிவிட்டதோ இனிமேல் நீ நிச்சயமாக இதை பிடித்து கொண்டு மேலே வந்து விடுவாய். உன் வாழ்க்கையில் இனிமேல் ஒவ்வொன்றும் உனக்கு சாதகமாக மட்டுமே நடக்கும். நீ கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கையில் அடைய நினைத்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனிமேல் நீ இஷ்டப்பட்டு அடைந்ததாக மாறிவிடும். எதையுமே மனதிற்குள் நல்ல எண்ணத்தோடும் நமக்கு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையோடும் நீ செய்யும் பொழுது அவையெல்லாம் நிச்சயமாக உன்னை வந்து சேர்ந்துவிடும். கஷ்டப்பட்டேன் என்று சொல்வதை விட இஷ்டப்பட்டேன் என்று நீ சொல்லி அதனை அடைய முயற்சி செய். நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. என் குழந்தை, மனதால் நீ வேண்டி நின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற உன்னுடைய உணர்வுகளை ஒரு தாயாக என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. என் பிள்ளையே, அம்மாவிற்கு எதுவும் தெரியவில்லை, நம் கஷ்டத்தினுடைய அவசரம் என்னவென்று அம்மாவிற்கு புரியவில்லை என்று ஒரு நாளும் நீ நினைக்காதே. எதுவும் அறியாமலும் தெரியாமலும் புரியாமலும் இந்த தாயானவள் உன்னிடத்தில் பேச வரவில்லை. நான் நினைத்த விஷயத்தை நினைத்த மாத்திரத்தில் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுத்து விட எத்தனை நொடியாகிவிடப் போகின்றது. என் பிள்ளையே, அம்மா உனக்கான சில விஷயங்களை நிறைவேற்றிவிட்ட பிறகுதான் நீ நினைத்ததை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்திட முடியும். அது போன்ற ஒரு நேரம்தான் இன்று உன் வாழ்க்கையில் உனக்கு அமைந்திருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை தருகின்ற விஷயங்களை எல்லாம் மனதளவில் நீ பெரிதாக எடுத்து கொள்ளாமல் நடப்பது எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் என்பதனை புரிந்து கொண்டு இதற்கு மேலும் நடப்பதும் நமக்கு நன்மைக்குத்தான், தெய்வம் ஒருபொழுதும் நம்மை கைவிட்டு விடாது என்று நீ எண்ணினால் போதும். என் பிள்ளையே, நல்ல நேரம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் உனக்கு வருகிறது என்றால் அந்த நேரம் இந்த வராகியும் உன்னோடுதான் இருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
பல நாள் மாற்றங்கள் ஒரு நாள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நீ நினைத்தது போல மாறும். அந்த மாற்றங்களை எல்லாம் நீ காண வேண்டிய காலகட்டம் உன் வாழ்க்கையில் வெகு விரைவாகவே வரும். இதை எதிர்நோக்கி மட்டும் நீ நின்று கொண்டிருந்தால் போதும். எதிர்பார்ப்புகள் இல்லாமல் நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் மட்டும் சரியாக செய்து கொண்டே இரு. வராகியினுடைய அன்பு ஒன்றும் அத்தனை எளிதாக யாருக்கும் கிடைத்து விடுவதில்லை. எல்லாவற்றையும் மீறி என் பிள்ளை உனக்கு இந்த வாழ்க்கையில் என்னுடைய அன்பு கிடைத்திருக்கிறது என்றால் அதனால் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக உணரத்தான் வேண்டும். மாறாக நடக்குமா நடக்காதா என்கின்ற சந்தேகம் உனக்குள் ஒருபொழுதும் வந்துவிட வேண்டாம். என் பிள்ளை, மனதால் என்னை நீ உன் தாயாக நினைப்பது உண்மை என்றால் உன் வாழ்க்கையில் எல்லாம் நடக்கும் என்பதும் உண்மைதான். அதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளை, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ கடந்து வர வேண்டும். எல்லாமே உனக்கான நல்லதொரு அனுபவத்தை கொடுத்து விட்டது. இதற்கு மேலும் நீ இந்த வாழ்க்கையில் பெற நினைக்கின்ற விஷயங்களுக்காக அவசரம் காட்டுவாயானால் அது உனக்கு வேறு எங்காவது கொண்டு பிரச்சனைகளுக்குள் இழுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. அவசரப்படும் பொழுதுதான் வாழ்க்கையில் தவறுகள் நடக்க தொடங்குகின்றது. அவசரப்படாமல் நீ செய்கின்ற எல்லா செயலுமே உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை தருவது எல்லாவற்றையுமே நீ மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். எல்லா நேரத்திலுமே உனக்கு சோதனைகள் தான் வரும் என்று எண்ணி நீ வேதனைப்படக்கூடாது. நல்ல நேரத்தில் உன்னை சந்திப்பது நானாக இருக்கும் பொழுது உனக்குள் எந்த பின்னடைவும் எந்த செயலிலும் ஒரு நாளும் இருக்கக்கூடாது. என் பிள்ளையே, நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா? செய்கின்ற செயலை தெளிவாக செய். நடக்கின்ற விஷயங்களை தைரியமாக எதிர்நோக்கு. எதுவாக இருந்தாலும் அவசரப்படாதே. நினைத்த காரியம் வெற்றி பெறும் வரை மனதை தளர விடாதே. இவை எல்லாவற்றையுமே நீ சரியாக செய்யும் பொழுது இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் அதனை நடத்தி கொடுப்பது சர்வ நிச்சயமான ஒன்று. ஒரு நாளும் இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் உன்னை விட்டு வேறெங்கும் சென்று விடாது. எந்த சூழ்நிலை உன்னை இந்த நிலைக்கு தள்ள முயற்சி செய்ததோ, எந்த நிலை நீ மீண்டு வர மாட்டாய் என்று உன் செவிகளில் சொன்னதோ, அவையெல்லாம் மாறி நீ நினைத்ததை விட மாற்று கருத்துக்கள் உன் செவி வந்து சேரும்.
சொன்ன விஷயங்கள் அப்படியே தலைகீழ் மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். உன்னை கண்டு எல்லோரும் ஆச்சரியப்படக்கூடிய நிலை ஒன்று உருவாகும். என் தங்கமே, எல்லாமே சரியாக சென்று கொண்டிருக்கின்றது. எந்த காலகட்டத்திலும் நீ உயர்ந்தாலும் சரி தாழ்ந்தாலும் சரி உன்னுடைய நிலையிலிருந்து நீ மாறிவிடாதே. அதே நேரத்தில் மற்றவர்களின் நிலை கண்டு ஒரு நாளும் பொறாமைப்படாதே. பொறாமை எண்ணங்கள் உனக்குள் வந்துவிட்டது என்றாலே அதுதான் உன்னை அழிக்கின்ற மிகப்பெரிய ஆயுதம் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்னென்ன சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து வந்து இந்த வாழ்க்கையில் முழுமையான சந்தோஷத்தை பெற துடிக்கின்றாயோ அந்த சூழ்நிலைகள் எல்லாமே உன் வசமாக மாறும். உன் மனநிலையை உனக்கு ஏற்றது போல நிச்சயமாக மாற்றிவிடும். வாழ்க்கையில் தருகின்ற கஷ்டங்களும் நஷ்டங்களும் உனக்கு கொடுத்த அத்தனை சோதனைகளுக்கும் சேர்த்து வைத்து இனிமேல் உன்னால் முழுமையான மனநிறைவை பெற்றுக்கொள்ள முடியும். அம்மா சொல்வது ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். நீ எழுதி வைத்துக்கொள். இந்த தாயானவள் சொன்னது போல நாம் நடந்து கொண்டோம், அதனால் நம் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கிறது என்று சொல்லி நீ எனக்கு நிச்சயமாக நன்றி சொல்வாய். என் குழந்தையின் அன்பை நான் பெறுவதற்காக எதையும் சொல்லவில்லை. என்ன நடக்குமோ அதை மட்டுமே நான் உள்ளதை உள்ளபடி உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளைக்குள் இருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வை நான் தருவேன். அதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். எந்த விஷயமாக இருந்தாலும் முடிவு உனக்கு சாதகமாகத்தான் மாறும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். மாற்றங்களும் திருப்பங்களும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். எதிர்பாராத திருப்பங்கள் உன் வாழ்க்கையாகிவிடும். எல்லா நேரத்திலுமே இந்த வாழ்க்கையை உன்னால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடிகின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நீ அடைந்து விடுவாய். எது உன்னால் முடியும், எது உன்னால் முடியாது என்பதனை அறிந்து அதை செய்ய தொடங்கு. ஆரம்பத்திலேயே இதை புரிந்து கொண்டு நீ தொடங்கிவிட்டால் அதன் பிறகு உனக்கு பிரச்சனைகள் இருக்காது. ஆனால் ஆரம்பத்தில் அதை செய்யாமல் விட்டுவிட்டு அதன் பிறகு பிரச்சனைகளுக்குள் நீ சிக்கிவிடாதே. நடக்க முடியும், செய்ய முடியும் என்றால் தானே அதில் நீ இறங்க வேண்டும். முடியாது என்கின்ற ஒரு நம்பிக்கை இல்லை என்றால் என் பிள்ளை அதன் மீது இறங்குவதை நீ நிறுத்திவிடு. செய்ய தொடங்கிவிட்ட பிறகு, அதுவும் இந்த தாயானவள் என்னுடைய ஆசிகளை பெற்றுவிட்ட பிறகு ஒரு சிறு துளியளவும் அதிலிருந்து நீ பின்வாங்கிவிடக்கூடாது.
நல்ல நேரம் வரும் பொழுது இந்த தாயானவள் நானும் உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பேன். அதுபோலத்தான் இப்பொழுது நான் உனக்கு குறித்து கொடுத்திருக்கின்ற இந்த 48 மணி நேரத்திற்குள் உன் வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த அற்புதங்கள் எல்லாம் நடப்பதை நீ கண்கூடாக காண்பாய். நீ விளையாட்டாக நினைக்கலாம், எப்பொழுதும் இதைத்தானே சொல்கிறாள் என்று. ஆனால் ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில் நடந்தேறும் பொழுது இந்த தாயானவள் நடத்துகின்ற ஒவ்வொரு அதிசயங்களையும் நீ கண்கூடாக கண்டு நிச்சயமாக எனக்கு நன்றி சொல்ல வருவாய் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைக்கு மட்டுமே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.